கொஞ்சம் கூட அந்த forest ஓட திக்னஸ் குறையவே இல்லை. இல்லை அப்படியே இருக்குது.
ஆ
டோட்டலாக Kodaikanal லேருந்து இங்கேக்கு 40 கிலோமீட்டர்ஸ், 40+ கிலோமீட்டர்ஸ் இல்லை ஆல்மோஸ்ட்டு.
ஆ ஆல்மோஸ்ட் 40. நல்லா தான் கொஞ்சம் பார்த்து ஓட்டணும்.
ஆனால் கூக்கல்ல யானை வந்திருக்கான். எப்போ வந்திருக்கு அப்படின்னா 3-4 மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்காம்மா. இங்கே அதுக்கு இறையே இல்லையாம்மா. ஸோ அதனால தான் வந்து இங்கே வந்துட்டு அப்படியே போயிருமா. ஸோ வந்த யானை வந்து கீழேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வர யானை இல்லையாம்மா. அது வந்தது வந்து வேறு மூணாறுலேருந்து வந்த யானையா அது.
என்ன
அது அப்படியே ரிட்டர்ன் போயிடுச்சு போல. அதான் அந்த அம்மா வேறு சொல்லிட்டு இருந்தாங்களே, 4 கடையெல்லாம் உடச்சிருச்சு அப்படின்னு. ஆனால் காட்டு மாடு நிறையா இருக்குது, நிறையா பார்த்துட்டோம். கேட்டால் டைகர் இருக்குன்றாங்க, லெப்பர்டு இருக்குன்றாங்க, பிளாக் லெப்பர்டு இருக்குன்றாங்க. ஸ்பீடாக ஓட்டவும் பயமாக இருக்குது. இந்த டார்க்கில் என்ன தெரியும் யானை? எதுவுமே தெரியாது. இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குதுல்ல, இது பைசன்னு சாக்ஸ் போட்ட அது மட்டும்தான் தெரியும், வேறு யாரும் தெரிய மாட்டாங்க.
பைசா பைசா
அதுவும் அந்த சாக்ஸை வச்சு கண்டுபிடிச்சாதான் உண்டு. நிறைய மரத்தெல்லாம் வெட்டியிருக்காங்க,
விழுந்துருக்கும்.
எல்லாம் ட்ரையாக இருக்குது பாருங்க மரம்லாம். ஆனால் காடு நல்லா செழிப்பாக இருக்குது, மரம் மட்டும் ட்ரையாக இருக்குது.
தண்ணி இறங்கிருக்கும்.
பனி நல்லாவே இறங்கியிருக்கு.
இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கும்.
ஆ
ரொம்ப இறங்கினா உள்ளே இருக்காது.
பனி இறக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கிளாஸ் ஃபாக் ஆயிரும், அதுக்கப்புறம் நம்ம ரெக்கார்ட் பண்ண முடியாது.
இவ்வளோ இதெல்லாம் இருக்குது மரம் கிரம்லாம், அது என்ன இறை இல்லைன்னு சொல்கிறேன்.
யானை வந்து எல்லாத்தையும் சாப்பிடாதுல்ல, சில இது சாப்பிடும். அதுக்கு டேஸ்டான ஐட்டம் ஒரு இடத்துல இருக்கும், அங்கேயே செட்டில் ஆகிருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கவி பாருங்களேமே, சும்மா நாய்க்குட்டி மாதிரி இருக்கும் யானை, எங்கே பார்த்தாலும் யானை இருக்கும்.
ம்
சும்மா நீங்கள் ஒரு மலையை உத்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல சுற்றிட்டு இருக்கும்.
பாதி பேர் சொல்லிட்டு இருக்கோம். வணக்கடா மாப்பிள்ள வந்து சொல்லிட்டு
நல்லா வணக்கம் மாப்பிள்ள, கூக்கல்ல இருந்து.
சைடெலாம் பார்க்க வச்சு பார்த்தியா?
சைடு ஃபுல்லாக அடிச்சிச்சு பார்த்தீங்களா? அது நம்ம இப்போ இந்த இது டீஃபாகர் இது போடாமல் இருந்தோம் அப்படின்னா இதுவும் அந்த மாதிரி தான் ஆயிரும். ஏன்னா கிளைமேட் வெளியே அப்படி இருக்குது.
ஆ
நம்ம வந்து ஒரு 4 ஹவர்ஸ் இருக்கும், 4ல் ஒரு 6 ஹவர்ஸ் இருக்கும். லிப்ஸ் எல்லாம் வெடிச்சிருச்சு பாருங்கள். அந்த கிளைமேட் எப்படி இருந்துச்சு, அந்த எப்படி வருது அந்த மிஸ்ட்டு மேலே அப்படியே கீழேருந்து. யோசிச்சு பாருங்க, ரோடு இருக்கும்போதே இந்த பயம் இருக்கே, இன்னும் அதுக்கு ரோடு இல்லாமல் ஆஃப் ரோடெலாம் இருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள்.
பூம்பாறை உள்ள டீப் forest இல்லை,
எல்லாமே பக்கத்து பக்கத்து தானே.
வரலாம். அவ்வளோ டீப்பாக இல்லை forest.
ஆ
இது கரெக்டாக ராவாக இருக்குது forest.
ஆ காலையில் பார்க்கும்போதே ஈரக்குலையே ஆடுற மாதிரி இருந்துச்சு. இப்போ நைட்டு இன்னும் பாருங்க. ஓகே, ஒன்றும் இல்லை, உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ டார்க்காக இருக்குண்ணே. இப்படி தான் இருக்குது.
இப்போ போட்டிருக்காங்க பாரு போர்டு.
இங்கே பாருங்க, காஷனு இந்த இருக்கு பாருங்க மாடு
உழுதாடா அப்பா,
குட்டி,
குட்டி மாடு
அது பயப்படுது. ஓ, பின்னாடி ஒன்று இருக்கு குட்டி, அது குட்டி.
பின்னாடி இன்னொன்று இருக்குடா குட்டி. அதுவும் இந்த ரோடு தான் கிடைக்குன்னு சொன்னாங்கல்ல.
500க்கு மேலே இருக்கும்ண்ணா.
ஆ பயணம்லாம் ஈஸியாக இருக்கும். போட்டிருக்காங்க பாரு,
ம்
wildlife cross.
Tamil Nadu forest department restriction area. சரி சாமி, நான் போயிடுறேன்.
அங்கே பாரு மனோலூர்.
ம்
இது இந்த மதிகெட்டான் சொல்ல எங்கே தான் இருக்கிறதா?
அது ஒரு அந்த பக்கம்தான்.
உள்ளெல்லாம் போக முடியாது, தூரத்துல தான் பார்க்கணும்.
இல்லைண்ணா, ஆக்சுவலாக என்ன அப்படின்னா மதியாட்டம் சோலை வந்து எப்படின்னா நிறைய ரொம்ப உள்ள இல்லைண்ணே, உங்களுக்கு தெரியாமே அது ஆக்சுவலாக மதி அப்படின்னா உங்களோட மூளை சம்மந்தப்பட்டதில் அந்த மூலிகை வந்து உங்களை என்ன பண்ணிடும்னா, நீங்கள் எங்கே போகிறேன்னே தெரியாத மாதிரி ஆக்கிரும்.
ரொம்ப உள்ளே போகக்கூடாதுல்ல. ஆ அதான் மூளை சம்மந்தப்பட்டது.
நீங்கள் அந்த காட்டுக்குள்ளேயே சுற்றி எங்கேயோ இதாகி
ஆனாலும் சில பேர் போயிட்டு வந்திருக்காங்கண்ணா.
வந்திருக்காங்க. மேலே காட்டு மாடு இருக்குது, சத்தம் வருவோம். நான் அங்கெல்லாம் நிறையா இருக்கும் காட்டு மாடு.
ஆ தாண்டிக்குடி ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு சொல்கிறாங்க.
நைட்டு மட்டும் ஏன்னா அந்த பக்கம் பழனிலேருந்து யானை வரும்ண்ணா.
அதான். ஆ,
இது என்ன குதிரையா?
குதிரைங்க. ஆமாம் ஆமாம். இது என்ன வைல்டு குதிரையா இல்லை?
குதிரை இல்லை இல்லை, இங்கே வளர்க்குறதா இருக்கும்.
குதிரை தானே இது?
அதே மாதிரி குதிரை தான். கோவேரி கழுதை, கோவேரி கழுதை இல்லை, குதிரை தான்.
இந்த மியூல்னு சொல்லுவாங்க.
மேக்ஸிமம் அந்த கெமிக்கலே யூஸ் பண்ண மாட்டாங்க. இங்கே விளைய வைக்கிறது இங்கே.
அதான் இங்கேருந்து துபாய்க்கு வருதுன்னு சொன்னேன்ல.
கேரட்ஸ் எல்லாம்.
இங்கே கேரட்டு, ரேடிஷ் இதெல்லாம் இல்லை முள்ளங்கி இங்கே வளர்த்து துபாயில் அங்கே இருக்குது. சில கடைங்கள்லாம் இருக்குது. தமிழ் சந்தைன்னு இருக்கும், பெருமாள் பெருமாள் கடை.
தமிழ் சந்தை.
அங்கெல்லாம் இவங்க வந்து இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. வந்து கரெக்டாக சண்டே வரும் ராகுல், மண்டே காலி ஆகிடலாம்.
ஆ
நாட்டு தக்காளி.
ஓ
ஏய், இது லேக் போல இருக்குது மச்சி.
ஆமாம்.
பரவாயில்ல, இங்கே திறந்துருக்கான். kookal எல்லாத்தையும் 8 8:30 மணிக்கு ஊற்றி மூடிடுறாங்க. இது பாரு, இங்கே மூணு கட்டின்னு இருக்கான் வுட் ஹவுஸு.
பசங்க சரக்கு போட்டுட்ருக்கானுங்க. Let them enjoy. நம்ம போவோம், நம்ம வேலையை பார்ப்போம். லேக்குக்கு இன்னும் போகணும். ஸோ அதனால் இங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருப்பாங்க, ரொம்ப ஆக்டிவாகவும் இருப்பாங்க. ப்ளஸ் அது இல்லாமல் இவங்க நல்லா வந்து நடந்து நடந்து பாருங்கள், இது தாத்தா மாதிரியே இருக்கார், ஜம்முன்னு நடக்கிறாரு பாருங்க.
நான் ஈஸியாக ஒரு 62 63 இருக்கும்ல.
ஆ
63 64 இருக்கும் அந்த ஆளுக்கு.
இருக்கும், 50+ இருக்கும்.
இதா போகுது மேலே.
நல்ல சைஸ்
போயிடு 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 போய்ட்றா.
நீட்டு
பார்த்துடா.
ஆண் மாடு. போகலாம். சண்டை போடுது.
மூணு சண்டை போடுது. குட்டுமா நம்மள.
பழகும்.
Tiger reserve forest. Camera அப்படியே.
Sheep goat farm.
Sheep goat farm. So இது வந்து கவர்மெண்ட் எடுத்து நடத்திட்டு இருக்கு. என்ட்ரி ஃபீஸ் இருக்குது. 10 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 4 ஓ கிளாக் வரைக்கும் பார்க்கலாம்.
20 ரூபா.
20 ரூபா, 30 ரூபாடா, 30 ரூபா.
மழை வர மாதிரி அந்த பக்கம்.
ம்.